Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி வழங்கும் திட்டம், அதுதான் நம்மளோட கலைஞர் கனவு இல்லம் திட்டம். ஓகேவா? அதனோட திட்டத்தை பற்றி தான் இப்போ நிறைய அப்டேட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் பற்றி நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். நிறைய அப்டேட்ஸ் நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருக்கோம். அதாவது 2030க்குள்ளே குடிசை இல்லா தமிழ்நாடு உருவாக்குறது தான் இந்த திட்டத்தோட நோக்கம். 6 ஆண்டுகளில் 8 லட்சம் கான்கிரீட் வீடுகள் வந்து கட்டி கொடுக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டில், அதாவது 2024-25 ஆண்டுக்குள்ளே 1 லட்சம் வீடுகள் முதற்கட்டமாக வந்து கட்டித்தரத்தை வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு வீட்டு மதிப்பீடோட அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 3.5 லட்சத்தில் வந்து கட்டித்தராங்களாம். இதை பற்றின அப்டேட்ஸ் தான் வந்து இப்போ கொடுத்துருக்காங்க. கூட்டுறவு வங்கி மூலமாக கடனும் வந்து கொடுக்க போகிறாங்க. முக்கியமாக வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கூட்டுறவுத்துறை மூலமாக வந்து ஒரு ஸ்டெப் வந்து எடுத்திருக்காங்க. அது என்னென்னா, இப்போ வந்து இது பொதுவாகவே வந்து 1975லேயே வந்து வீடு இல்லாதவருக்கு நிரந்தரமாக வீடு கட்டணும் அப்படின்ற ஒரு ஸ்கீம் வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. அதன்படி பார்த்திங்கன்னா இப்போ தமிழ்நாட்டில் மொத்தம் 8 லட்சம் குடிசை வீடுகளில் மக்கள் வாழ்ந்து வருவதாக வந்து தமிழக பட்ஜெட் அப்போ வந்து சொல்லியிருந்தாங்க. அதன்படி குடிசை இல்லா தமிழ்நாடை வந்து அந்த இலக்கை வந்து அடையணும் 2030க்குள்ளே அப்படின்றது தான் இந்த திட்டத்தோட நோக்கம். அதன்படி பார்த்திங்கன்னா 8 லட்சம் கான்கிரீட் வீடுகள் வந்து கட்டித்தர போகிறதா வந்து சொல்லியிருந்தாங்க இல்லையா? அதே மாதிரி தான் இப்போ முதற்கட்டமாக 2024-25 நிதியாண்டில் ஒரு 3.5 லட்சம் செலவீட்டில் ஒரு ஒரு வீடு வந்து கட்டித்தர 1 லட்சம் வீடுகள் வந்து கட்டித்தரது தான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போது சப்போஸ் அவங்களுக்கு நிலம் இல்லை அப்படின்னா, வீடு கட்டுறதுக்கு நிலம் இல்லைன்னா அந்த வீட்டு மனை கூட கவர்மெண்ட்டே வந்து வழங்கி அதற்கான கட்டுவதற்கான பணமும் வந்து அவங்க வங்கி கணக்கில் வந்து செலுத்தப்படும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதற்கு வந்து தமிழக பட்ஜெட்லேருந்து 3500 கோடி வந்து ஒதுக்கியிருக்காங்க. இப்போ சப்போஸ் நீங்கள் அது கூட வந்து காசு போட்டு இன்னுமே வந்து வீடை இன்னும் நல்லா டெவலப் பண்ணி கட்டலாம் அப்படின்ட்டு நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா அதற்கான கடனுமே வந்து கவர்மெண்ட் சைடில் வந்து கூட்டுறவுத்துறை மூலமாக வந்து கொடுக்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க கூட்டுறவு வங்கியில். அதற்கு வந்து உங்களுக்கு என்னென்னலாம் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு வந்து கலெக்டர் தான் வந்து அப்ரூவல் வந்து பண்ணுவாங்க. அதாவது ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் மூலமாக கலெக்டர் வந்து அப்ரூவல் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 லட்ச ரூபாய் கடன் வந்து வழங்கப்படும். இதற்கு வந்து உங்களுக்கு வீடு அலாட்மெண்ட் பண்ண காப்பி அண்டு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அந்த மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் வந்து தேவைப்படும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதற்கான வட்டி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 9.50% 10% வரல இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த கடனை வந்து நீங்கள் 3 வருஷத்துலேருந்து 5 வருஷம் டைமு, அதுக்குள்ளே நீங்கள் வந்து அந்த கடனை வந்து கட்டுற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்கீம் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இப்போது இப்போ வந்து புதுசாக கொடுத்துருக்கிற அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கடனுமே வந்து கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வீடு கூட எக்ஸ்ட்ரா பணம் போட்டு நம்மளும் வந்து கட்டிக்கலாம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. வீட்டு மனை இல்லாதவங்களுக்கு வீட்டு மனையும் வந்து கொடுக்குறாங்க. அதில் வந்து வீடு கட்டித்தராங்க அப்படின்றது தான் புது அப்டேட்டு. இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் வந்து தெரியப்படுத்துங்க. இப்போவே வந்து கரெக்டான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கூடிய சீக்கிரமே வந்து இதற்கான அப்டேட்ஸ் கண்டிப்பாக வந்து வரும். ஏன்னா இந்த நிதியாண்டே 1 லட்சம் வீடுகள் கட்டித்தர போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க இல்லையா? அதுக்கான ஸ்டெப்ஸ் வந்து எடுத்தாகணும், கட்டி முடிக்கணும் இல்லையா? அதனால் வந்து கூடிய சீக்கிரமே இதற்கான அப்டேட்ஸ் எல்லாம் வெளியிடுவாங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணுவோம். டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp group link இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.